எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக சிறந்த பலனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டே வருகிறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு ரொம்ப அபரிவிதமா இருக்கு. எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவிற்கு உங்களுடைய ஆதரவு நமக்கு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டில் குறையவே கூடாத ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு வீட்டிற்கு என்ன தேவை? ஒரு வீட்டிற்கு மகிழ்ச்சி தேவை, செல்வம் தேவை, அது இல்லாம ஆரோக்கியம் தேவை. இந்த மூணும் தேவை. இந்த மூணும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஐந்து பொருட்களும் குறையாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த பொருட்கள் குறைந்தது என்று சொன்னால் அந்த வீட்டில் தர்திரம் குடியேறும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காமல் போய்விடும். இதன் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஐந்து பொருட்களையும் வீட்டிலே குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாருங்கள், அந்த ஐந்து பொருட்களும் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விளக்கமாக பார்ப்போம். முதல்ல வர பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உப்பு. நம்ம சேனல்ல தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறது இதுதான். உப்பை வீட்டுல குறைய விடாம பார்த்துக்கோங்க. உப்பை வீட்டுல நிறைய வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்துல உப்பு உரல் அப்படின்ட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. உப்பு பாத்திரம், அது நல்லா உரல் மாதிரி பெருசா இருக்கும், கல்லுல செஞ்சிருப்பாங்க. அது நம்ம வீட்டுல கூட இருக்கு. அந்த பாத்திரத்துல உப்பை கொட்டி வைப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ போட்டா கூட ஆஹ் நல்லா பிடிச்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு உப்பை வந்து அதிகமா கொட்டி க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சேமிப்பாகவே உப்பு இருக்கும் வீட்டுல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு வீட்டின் செல்வம் உப்பை பொறுத்தும் தீர்மானிக்கப்படும். உப்பு அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், செல்வ நிலை உயரும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். எனவே இந்த உப்புங்கிற விஷயத்த வீட்டுல எப்பவும் குறையாம பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு சுக்கிரஹோரையில், அதாவது காலை ஆறு டு ஏழு, அதை நீங்க தவற விட்டா மதியானம் ஒன்னு டு ரெண்டு, இந்த டைமிங்ல இந்த உப்பை வாங்கி வந்து உப்பு பாத்திரத்தில் வீட்டில் இருக்கிற பெண்கள் கொட்டி வைக்க வேண்டும். அவங்க கையால் அள்ளி லக்ஷ்மியை வேண்டிட்டு எங்களுடைய வீட்டில் குறைவில்லாத செல்வ வளம் பெருக வேண்டும் என வேண்டி அந்த உப்பை இந்த கல்லுரலில் கொட்டி வைக்கணும். அல்லது வீட்டில் பிங்கான் ஜாடி எப்படி பிளாஸ்டிக் டப்பாவில் உப்பை கொட்டி பயன்படுத்தக்கூடாது. பல பேர் நான் பார்க்குற பிளாஸ்டிக்கில் பயன்படுத்துறீங்க உப்பை, தவறு. அது உடல் நலத்துக்கும் கேடு. உப்பு வந்து அரிக்கும் தன்மை கொண்டது. ஸோ ஒரு விதமான ஆசிட் தானே அது. ஸோ அரிக்கும் தன்மை கொண்டது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பீங்கான் ஜாடி அதில் நாம வந்து வச்சுக்கணும். அந்த கல் உரல் உப்பு உரல் இருந்ததுன்னா அதில் கூட நீங்க தாராளமாக கொட்டி வச்சுக்கலாம். ஸோ கல்லுப்பு என்பதை வெள்ளிக்கிழமையில் வாங்கி இந்த கல் உரலில் ரொப்பி வையுங்கள். நிறைய வையுங்க, ரொம்ப நல்லது அந்த வீட்டிற்கு. குறைந்ததுன்னா உப்பு குறைந்ததுன்னா செல்வம் குறையும், பணம் குறையும், கடன் அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவலைகள் அதிகரிக்கும். இது இது குறையும், அது ஏறும். நன்மை குறையும், தீமை ஏறும். சோ உப்பை நாம அழகாக அதிகமாக வைத்துக் கொள்வது என்பது சிறப்பானது. ஒன்று. ரெண்டாவது என்ன பொருள் வீட்டுல குறையக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா புளி. இந்த புளி என்பது இப்ப வீட்டுல வந்து அதிக பேரு யூஸ் பண்றதில்ல. புளியை பயன்படுத்தி செய்யற குழம்புகள், சில வகையான உணவுகள்லாம் இப்ப மாறி போய் இன்னைக்கு வே வேற மாதிரி உணவுகள்லாம் சமைக்கிறோம், வித்தியாச வித்தியாசமா சமைக்கிறோம். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வருடத்திற்கு தேவையான புளியை வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம வீட்டுல இன்ன வரைக்கும் அது செஞ்சுட்டு தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நம்ம வீட்டுல புளி ஒரே நாள ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோம். புளி நிறக்க இருக்கணும். வீட்டுக்கு வர உரம்பரைங்களுக்கு அந்த புளியை போட்டு கொடுப்போம். இது இன்னமும் காலங்காலமா கிராமங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு. இந்த புளி என்ன என்று சொல்லக்கூடியதில் என்ன இருக்கிறதுனா செல்வத்தை தங்க வைக்கிற சக்தி புளியில இருக்கு. செல்வமாகப்பட்டது எல்லாரும் சம்பாதிக்க முடியும். பணத்தை சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய மாயாஜாலம் இல்லை, சம்பாதிக்கலாம். ஆனால் பணத்தை எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் பணக்காரர் என்பதை முடிவு செய்யக்கூடாது. நீங்கள் அதை சம்பாதித்த பணத்தை எவ்வளவு சேமிப்பு சேமிப்பு செய்கிறீர்கள் என்பதை வைத்துதான் நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர் என்பதை நாம் தீர்மானம் செய்ய முடியும். அந்த சேமிப்பு அங்கு இருக்க வேண்டும் என்றால் வீண் செலவுகள் வரக்கூடாது. வீண் செலவு செய்யக்கூடாது என்பது நம்முடைய தீர்மானம் என்றாலும் கூட தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகள் வரும். அப்ப நம்ம கையில இருந்து இருப்பு போயிடும். இது அனுபவ ரீதியா பல பேர் உணர்ந்திருப்பீங்க. இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணுங்க, ஒரு ஒரு கிராம் நகை வாங்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு சீட்ல போடலாம், இல்ல ஸ்கீம்ல போடலாம், கவர்மெண்ட் ஸ்கீம்ல போடலாம் அப்படின்னுட்டு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா திடீர்னு ஒரு செலவு வரும், எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்பா போச்சுப்பா அந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்மளுடைய கையில இருந்து அந்த இருப்பு போயிடும். இது ஒரு விதமான தோஷம்னு சொல்லலாம். கையில சேராது பணம், கையில நிக்காம போறதுக்கான தோஷம் இது. இது பல பேர் உணர்ந்திருப்பீங்க, நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்த உணர்ந்திருப்பீங்க. பணத்தை சேர்க்கவே முடியலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இந்த பணமாகப்பட்டதை நாம் அனைவரும் சேமிக்க வேண்டும் என்று விரும்பினாலும் அந்த பணம் சேமிக்காமல் போய்விடுவதும் அந்த பணம் தங்காமல் போய்விடுவதற்கும் காரணம் இந்த தோஷம். இதை நீக்க புளி உதவும். புளி எந்த அளவுக்கு வீட்டுல இருக்கிறதோ, அது இல்லாம அந்த புளியை பயன்படுத்தி அந்த காலத்துல ரசம் வைப்பாங்க. புளி ரசம், புளிக்குழம்பு. புளி இல்லாம எந்த டிஷ்ஷுமே பண்ண மாட்டாங்க. டெய்லி புளி வச்சு ஏதாவது பண்ணும். அந்த புளியை தண்ணியில போட்டு கரைப்பீங்க இல்லையா? இப்படி கரைக்கும் போது என்ன ஆகும்னா தேவி லக்ஷ்மி மகிழ்வாளாம். இது எப்படி இங்க ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, வலதுகை உள்ளங்கையில், எல்லாரின் உள்ளங்கையும் லக்ஷ்மி இருக்கிறார். குறிப்பாக பெண்களினுடைய வலதுகை உள்ளங்கையில் லக்ஷ்மி பரிபூரணமாக குடிகொண்டிருக்கிறாள். ஆனா அந்த லக்ஷ்மி நாயம் ஒரு அம்சமான புளியை தண்ணியில போட்டு பெண்கள் அந்த புளியை கரைக்கும் போது தேவியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ப என்று நம்பப்படுகிறது. ஸோ அதனாலதான் புளியை வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு ரசம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம், ஒரு குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்காக புளி யூஸ் பண்ணோம். சரிங்க, நாங்கள் வந்து அப்பெல்லாம் பண்றது இல்லைங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வீட்டில் வாங்கியாவது வைங்க, வாங்கியாவது வைங்க. எப்படி உப்பு அதிகமாக இருந்தால் செல்வம் நம்ம கைக்கு அதிகமா வந்து சேரும் என்று சொல்லுகிறோமோ, அதே போல புளி வீட்டில் அதிகமாக இருந்தால் அந்த வந்த செல்வம் தங்கும், தங்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்க வேண்டும் இல்லையா செல்வம், வீணா விரயமாக கூடாது இல்லையா? இதற்கு புளி உதவும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பொருள் என்னங்க? மிளகாய், வரமிளகாய், சிவப்பு வரமிளகாய். இந்த வரமிளகாய் அப்படின்னு சொல்லும்போது அதீத காரத்தன்மை உடையது. டெய்லி உணவுகள்ல சேர்க்கறக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இது வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கும். வரமிளகாங்கிறது வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கும். சில பேர் பேக்கெட் பேக்கெட்டா வாங்குவாங்க, ஒரு கால் கிலோ பேக்கெட்டா, அரை கிலோ பேக்கெட் அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு ரொப்ப வாங்கி வச்சுக்கலாம். அந்த காலத்துல மிளகா மூட்டனே சாக்களை போட்டு நல்லா தைச்சு வச்சிருப்பாங்க. நாலஞ்சு மூட்டை அரிசியை அடுக்கி வைக்கிற மாதிரியே மிளகாய அடுக்கி வைப்பாங்க. இந்த மிளகாய் என்பது வீட்டில் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறோம்? இந்த மிளகாயில் அப்படி என்ன இருக்கிறது? மிளகாய் வீட்டில் அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும் என்று கேட்டால், நம்மளுடைய வீட்டிற்கு நிறைய நபர்கள் வருவாங்க, நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னுட்டு நிறைய பேர் வீட்டுக்குள்ள வராங்க. அல்லது நம்மளை டெய்லி நிறைய பேர் பார்க்கறாங்க. நாம லாஸ்டா வீட்டுக்குள்ளதான் வரோம், வீட்டுக்குள்ளதான் வந்து தூங்குறோம். இதுல என்ன ஆகுது அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பரவி இருக்கிற இடமா நம்ம வீடு மாறிடுது. நல்லவங்க வராங்க, கெட்டவங்க வராங்க, நாம நல்லவங்களை பாக்குறோம், கெட்டவங்களை பாக்குறோம், எல்லாத்தையும் காந்த மாதிரி நம்மளோட உடம்புல ஒட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்து சேரும்போது, வீட்டுக்குள்ள போகும்போது அந்த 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 காந்தத்திலிருந்து அந்த அதிர்வலைகள்லாம் வெளிப்படும். அதாவது உடலிலிருந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வெளிப்படும் போது நம்ம வீட்டு ஃபுல்லா அது வந்து சுத்திக்கும். அதனால நான் என்ன சொல்லுவேன், எப்பயுமே எங்க நீங்க வெளியே போயிட்டு வந்தாலும் அப்படியே வீட்டுக்குள்ள போயிடாதீங்க. நீங்க கை காலை அலம்பிட்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தலையில தெளிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். எங்க போயிட்டு வந்தாலும் சரி. இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த காலத்துல பாத்ரூம் வந்து வெளியில இருந்தது, வீட்டுக்கு வெளியில இருந்தது. கொல்லப்புறம்னு அதுக்கு தனியா பேரே இருந்துச்சு, அதில் வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கு. எப்படி வீட்டுக்குள்ள போய் தான் நீங்க கையை காலை வாஷ் பண் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அதை நம்ம தவறு சொல்லலை, ஏன்னா காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு அப்படிதான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. அப்படி இருக்கிறச்சே நம்மளையே அறியாம நம்மளினுடைய உடலில் இருந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அல்லது வீட்டுக்குள்ள வரவங்களுடைய நெகட்டிவ், அந்த காலத்துல பாத்தீங்கன்னா யாராவது வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா உடனே உள்ள உள்ள வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியில திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க, திண்ணையில உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு பேசிட்டு உங்களுக்கு உங்களுக்கு அது அந்த அந்த கன்வர்சேஷன் ஓகேவா இருந்தா அதுக்கு மேல உள்ள வாங்கம்மா, நெருங்கிய சொந்தமா இருந்தாதான் உள்ள வந்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டுலாம் அனுப்புவாங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையா இருந்தா வெளியில திண்ணையிலேயே உட்கார வச்சு அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா எல்லாரையும் வீட்டுக்குள்ள சட்டுன்னு விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், அலங்காரம் இருக்கும், ஆடம்பரம் இருக்கும். இதெல்லாம் பார்த்து அவங்க பெருமூச்சு விட்டாங்கன்னா அது ஒரு நெகட்டிவா ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு அப்படி இல்லை, இருக்கிறதே சின்ன வீடாதான் இருக்கு, குட்டியுண்டு வீடாதான் இருக்கு. ஸோ நம்ம வீட்டுக்குள்ள ஆட்களை விட்டு தான் ஆகணும். சாதாரணமா பழகிட்ட ஒரு நபர்களுக்கு கூட நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ஒரு டீயோ காஃபியோ சாப்பாடோ போட்டு நம்ம அனுப்புறது இன்னைக்கு கேஷுவல் ஆயிடுச்சு. ஸோ அதை நாம எதுவும் குத்தம் சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வைப்ரேஷன் நம்மளை அட்டாக் பண்ணாம இருக்கிறதுக்கு வேணா நாம வழிவகை செஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? வரமிளகாயை வீட்டில் அதிகமாக வாங்கி வைக்க வேண்டும். டப்பாவில போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மாசத்துக்கு தேவையான மிளகா வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மிளகா வாங்குறது பெருசு இல்லைங்க, அப்பப்ப காய வச்சு பராமரிச்சு வச்சுக்கணும்னா பூச்சி விழுந்துரும், அது ஒரு பிரச்சனை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்கு தேவையான மிளகா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா வாங்கி வச்சுக்கிறது நல்லது. திருஷ்டி அண்டாது அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். அடுத்து நாலாவது பொருள் என்னன்னா தானியங்கள். இது இன்னைக்கு வந்து பல குடும்பங்கள்ல நான் பார்த்தேங்க. லாஸ்ட் வீக் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுல இருக்கிறவங்கள கொஞ்சம் நான் கடிந்தே சொன்னேன். ஏன்னா அன்னைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, வீட்டுக்கு போயிருந்தேன். ஈவினிங் நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னேன். இல்லைங்க சாப்பிட்டு போங்கன்னாங்க. ரொம்ப கம்பல் பண்ணாங்க. சரிங்க அப்படின்னேன். அவங்க அரிசி மூட்டையில பார்க்கும்போது சொன்னா நம்ப மாட்டீங்க, ரெண்டே டம்ளர் அரிசி தான் இருந்தது. நல்ல வசதியான குடும்பம் தான். என்னங்க ரெண்டே டம்ளர் அரிசி தான் இருக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க நாளைக்கு அவ்வளோதான் தீந்துருச்சு, நாளைக்கு போனால் கொண்டு வந்து போட்டுருவாங்க, ஃபோன் பண்ணி சொன்னால் வந்துடும் வீட்டுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், இது மிகவும் தவறு. இந்த செயல் லக்ஷ்மியை கோபப்படுத்தும், அன்னதோஷத்தை உண்டாக்கும். இந்த செயல் வீட்டில் வறுமையை உண்டாக்கும், அன்னப்பிராப்தத்தை தடுக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, அரிசி ஒரு கா மூட்டைக்கு இருக்கும் போதே அரிசியை வாங்கி வச்சுக்கணும். ஒரு மூட்டை வாங்கி வச்சுக்கணும். அரிசியை முழுவதுமாக குறைய விடக்கூடாது. அரிசிய என்னைக்குமே குறைவில்லாம பாத்துக்கணும். அந்த காலத்துல காடு வச்சிருப்பாங்க, வெள்ளாம பண்ணுவாங்க, அரிசி மூட்டையை அடுக்கி வைப்பாங்க. எந்த ஒரு பண்ணையாரின் குடும்பமும் சரிந்ததாக வரலாறு இல்லை. இன்னமுமே பண்ணையாருங்க தலைமுறை தலைமுறையா வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரிசி வீட்டுல தாராளமா இருக்கணும், அதிகமா இருக்கணும். அது நீங்க நல்ல அரிசி தான் வச்சிருக்கணும், அல்லது பாத்தீங்கன்னா இந்த அரிசி தான் வச்சிருக்கணும், அந்த அரிசி தான் வச்சுக்கணும், பொன்னி தான் வச்சிருக்கணும், பாஸ்மதி தான் வச்சுக்கணும். இது நம்மளுடைய ருசிக்காக உருவாக்கிய அரிசி. நான் சொல்றது பொதுவான அரிசி. எந்த அரிசியா இருந்தாலும் சரி, வீட்டுல எப்பயுமே இருப்பு இருந்துகிட்டே இருக்கணும். சுத்தமா சுரண்டி எடுத்துடக்கூடாது அரிசி. என்ன சொல்லப்போனா, நம்ம சாப்பாடு செய்யறோம் இல்லைங்க, ராத்திரில சாப்பாடு செய்யறோம். இந்த காலத்துல ராத்திரி யாரும் சாப்பாடு சாப்பிட்றதில்ல, சப்பாத்திக்கு வந்து நம்ம மாறிட்டோம். ஆனா பொதுவா சாப்பாடு செய்யும் போது என்ன பண்ணணும்னா, நைட் சாப்பிட்டுட்டு பாத்திரத்துல கொஞ்சமா ஒரு ஒரு நாலைந்து பருக்கையாவது விட்டு வைக்கணும். சுரண்டி எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரிசி சாதமும் குறையக்கூடாது, வீட்டுல சாதமும் குறையக்கூடாது, கொஞ்சமா இருந்துட்டே இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, வீட்டுல கண்டிப்பாலும் அரிசி தானியம் குறையக்கூடாது. தீர்ற மாதிரி இருக்கும் போதே வாங்கி வச்சுக்கோங்க. இது இல்லாம இந்த பருப்பு அப்படின்னு சொல்ற தூரம்பருப்பு, லக்ஷ்மி குடி இருக்கிற மிக முக்கியமான பொருள்கள்ல தூரம்பருப்பும் ஒண்ணு. இந்த தூரம்பருப்பை எல்லாருடைய வீடுகளும் இன்னைக்கு பயன்படுத்துறோம்னா கொஞ்சம் கேள்வி கேள்விக்குறிதான். அந்த காலத்துல பருப்பு சாம்பார் மட்டும்தான் இருக்கும். துவரம்பருப்பு சாம்பார் தான் நான் சின்ன வயசுல மோஸ்ட்லி சாப்பிட்டது. இப்பெல்லாம் என்னென்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்துடுச்சு. ஸோ காலத்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம மாறிதான் ஆகணும். ஏதாவது ஒரு தானியம், அரிசியோ பருப்போ ஏதாவது ஒரு தானியத்தை வீட்டுல நிறக்க வச்சுக்கோங்க. குறைவில்லாமல் நிறக்க வைத்துக் கொள்ளுங்கள். அது பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். அடுத்து என்னங்க? அடுத்து என்னன்னா தண்ணீர். என்னங்க சொல்றீங்க, தண்ணீரா? ஆமா, தண்ணீரை வீட்டில் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லார் வீட்லயும் தண்ணீர் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது என்னங்க நீங்க புதுசா சொல்றீங்கன்னா, வீட்டுல ஒரு குடம் தண்ணீராவது நிறக்க இருக்க வேண்டும்.
பாதியா இருக்க குடம். நம்ம வீட்டில் ஒரு நாலஞ்சு குடம் இருக்கும். சில பேர் வீட்டில் போவனி அண்டா, நம்ம வீட்டில் அண்டா போவனியில தான் தண்ணி ஊற்றி வைப்போம். குடம் ஒரு ஒரு அஞ்சாறு குடத்துல தண்ணி இருக்கும். சில வீடுகளில் குடத்துல மட்டும்தான் இருக்கும். சில சில வீடுகளில் கேன் தண்ணி இருக்கும். என்னதான் கேன் தண்ணி யூஸ் பண்ணாலும் குடத்துல தண்ணி ஊற்றி வீட்டில் எப்பயுமே வச்சுக்கிறது நல்லது. இதில் நீங்கள் எத்தனை குடத்தை வேணாலும் யூஸ் பண்ணுங்க குடிக்கிறதுக்கு, பிரச்சனை இல்லை. ஒரு குடம் தண்ணி எப்பயுமே ரொப்பி இருக்கணும். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தெல்லாம் இந்த தண்ணீர் அப்படிங்கிறத ஒரே ஒரு குடத்தை மட்டும், அதாவது நாலஞ்சு குடம் வச்சிருப்பாங்க. அந்த அந்த ஃபர்ஸ்ட் குட தண்ணீரை மட்டும் என்ன பண்ணுன்னா திரும்ப திரும்ப யூஸ் பண்ணி டெய்லி காலையில ஒரு குடம் ஒரு குடம் ரப்ப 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 பிடிச்சி பிடிச்சி வச்சுக்குவாங்க. அது யூஸ் பண்றோமோ யூஸ் பண்ணலையோ அது வேற. ஒரு குடம் தண்ணி எப்பயும் வீட்டுல நிறக்க இருக்கும். தண்ணி இல்லாம அரைக்குடமா, எல்லா குடத்துலயும் அரைக்குடம் காக்குடம் அப்படி இருக்கக்கூடாது. அஞ்சாறு குடம் வச்சு புழங்கினாலும் சரி, நாலஞ்சு அண்டா வச்சு புழங்கினாலும் சரி, போனி வச்சு புழங்கினாலும் சரி, உங்களுடைய விருப்பம். ஒரு குடத்திலையாவது தண்ணீர் நிறக்க இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான தகவல். ஸோ இந்த வீடியோ பதிவில் என்னென்ன தகவல்களை பார்த்தோமோ இது எல்லாத்தையும் வீட்டில் குறையில்லாம பார்த்துக்கோங்க. நிச்சயமா வீட்டில் செல்வளம் பெருகும் அப்படிங்கிறதுல துளி அளவுக்கு கூட ஐயம் ஏதுமில்லை. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.